sri lanka சுதந்திர கட்சியின் அமைச்சர்கள் சிலர் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் ஊடகவியலாளர்கள் சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தனர்.
කරා ප්‍රශ්නයක්.
ஜனாதிபதியின் ஆட்சிக் காலம் குறித்து நிறைவேற்று சபை உறுப்பினர்களால் கேள்வி எழுப்பப்பட்டது.
නෛතික කාල ධුරය සම්බන්ධ. එහිදී වෛශ මුස්තෆා ඉතාම පැහැදිලිව කියන්නේ දහනව වෙනි සංශෝධනයේ කියන ජනාධිපතිතුමාගේ ධුර කාලය අවුරුදු පහයි කියන එක අදාළ වෙන්නේ දහනව වෙනි සංශෝධනය ගෙනාවට පස්සේ පත් වෙන ජනාධිපතිවරුන්ට විතරයි.
பத்தொன்பதாவது திருத்தத்துக்கு அமைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என இதன்போது ஃபைசர் முஸ்தபா தெளிவாக கூறியிருந்தார். பத்தொன்பதாவது திருத்தம் கொண்டு வந்ததன் பின்னர் வரும் ஜனாதிபதிகளுக்கு மாத்திரமே இது. ஆறு ஆண்டுகள் பதவி வகிக்கவே ஜனாதிபதிக்கு மக்கள் வாக்களித்தனர் என அவர் அப்போது குறிப்பிட்டிருந்தார். இதன் காரணமாக ஜனாதிபதிக்கு இருக்கும் அந்த ஆறு வருட காலத்தை குறைக்க முடியாது.
ජනතාව ඡන්දය දුන්නේ අවුරුදු හයක. හැම ජනාධිපතිතුමාටවත්.
දහනව වෙනි සංශෝධනයේ
பத்தொன்பதாவது திருத்தத்தில் உள்ள பதவிக்காலம் தொடர்பான சரத்தொன்றை வாசிக்கிறேன். குடியரசில் ஜனாதிபதி ஒருவர் மக்களால் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதோடு ஐந்து வருடங்கள் அவர் அந்த பதவியை வகிக்க வேண்டும். பத்தொன்பதாவது திருத்தம் நிறைவேறும் பட்சத்தில் ஜனாதிபதி பதவியேறியிருந்தால் அவர் பதவியேற்கும் போது அரசியலமைப்பின் பிரகாரம் ஆறு ஆண்டுகளுக்கே நிறைவேற்று ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். இதன் காரணமாக சட்ட ஆலோசனை அவருக்கு அவசியம். அவரின் சுய விருப்பு வேறு. அவரின் சுய விருப்பு குறித்தே கலந்துரையாடப்படுவது இங்கு பிரச்சனையாக அமையவில்லை. சட்ட ஆலோசனை குறித்தே. அவ்வாறென்றால் அதிமேதகு ஜனாதிபதி அடுத்த தேர்தல் வரை ஜனாதிபதி அவரின் ஆசனத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். அடுத்த பொது தேர்தல் நடைபெறும் வரை அது சட்டம். ஆனால் அதற்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு அவருக்கு விருப்பம் உள்ளது. அதனால் இன்று நான் நம்பிக்கைக்குரிய அறிவிப்பொன்றை விடுப்பதற்கு விரும்புகின்றேன். நான் இன்று பேசுவது சட்ட நிலைமை குறித்து மாத்திரமே. அதனை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.